श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेवा।
श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेवा।
SRIRAMAJAYAM. நம்ம இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கிற திவ்ய தேசமான ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள் திருக்கோவில் தரிசனம் பண்ண வந்திருக்கோம். ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு மிக அருகில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இது 48வது திவ்ய தேசமாகும்.
நன்னல் அரிய பிரானே நாரணா நேராடவாராய் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று எம்பெருமானை பாடி ஆடி தொழுது கோகுல மக்கள் அஷ்ட யோகா பிரதி 16,000 கோபித்தலோடு பிராட்டி ஆண்டாளோடு பாடிய பெரியாழ்வார் பட்டபிரான் தமிழ் வேதம் சொல்வார்க்கும் செவியால் கேட்பவர்க்கும் இல்லை நரகம் என்று எம்பெருமானை பிரார்த்தி கிருஷ்ணா அர்ப்பணம் என்று பிரார்த்திக்கிறேன்.
பல்லவர் காலத்திய கோவில் இது. 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகளந்த பெருமாள், யதோத்காரி பெருமாள், பாண்டவதூத பெருமாள் மூன்றுமே மிக பழமையான திருக்கோவில்கள் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆய்வுகள் சொல்கின்றன. இப்போ நம்ம திருக்கோவில் பக்கத்தில் வந்திருக்கோம். பாண்டவ தூத பெருமாள் ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு தூதராக போனார்ல, அப்போ விஸ்வரூப தரிசனம் கொடுத்த காட்சியை மீண்டும் ஜனமேஜயருக்கு இந்த இடத்துல விஸ்வரூப தரிசனம் கொடுத்தாராம். பாடகம் அப்படின்னா பாடுனா பெரிய பெரிய பெருமாளை கொண்ட அகமானதுனால திருப்பாடகம் அப்படின்னு இந்த திருக்கோவிலுக்கு பேரு. ஸ்ரீகிருஷ்ணர் அமர்ந்த திருக்கோலத்தில் விஸ்வரூப தரிசனமாக 25 அடி உயர பெருமாள் நிலவரையிலிருந்து இங்கே காட்சி கொடுக்கிறாரு. இந்த திருக்கோவிலில் ஸ்ரீகிருஷ்ணர் பாதத்தை ஊன்றி இருக்கிறதுனால இங்கே அடிப்பிரதட்சணம் அங்க பிரதட்சணம் செய்வது மிகவும் சிறப்பான பிரார்த்தனையாக கருதப்படுகிறது. ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இந்த திருக்கோவில் தரிசனம் மிகவும் சிறப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 நிலை கொண்ட ராஜகோபுரம், மிக அழகான கொடிமரத்தை பார்க்குறோம். பாண்டவர்கள் சூதாட்டத்தில் கௌரவர்கள் கிட்ட நாட்டை இழக்கிறாங்க. அதுக்கப்புறம் 12 வருஷம் வனவாசமும் 1 வருஷம் அஜ்ஞாதவாசம் முடிஞ்சு வந்த பிறகும் துரியோதனன் அவர்களுக்கான நாட்டை கொடுக்கல. அப்ப ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக தூது சென்றாரு. ஸ்ரீகிருஷ்ணர் அப்படி அஸ்தினாபுரத்துக்கு பாண்டவர்களுக்கு தூதா செல்லும்போது கௌரவர்கள் சபையில் நடந்த இந்த விஸ்வரூப தரிசனத்தை மீண்டும் இந்த ஸ்தலத்தில் ஜனமேஜயருக்கு காட்சியாக கொடுத்தாராம்.
இங்கே கோவிலை பிராகாரம் வலம் வரும்போது நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். பிராகார வளத்தை தொடரும்போது துளசி நந்தவனத்தை பார்க்குறோம். இந்த திருக்கோவில் பூதத்தாழ்வாரால் இரண்டாம் திருவந்தாதியிலையும், பேயாழ்வாரால் மூன்றாம் திருவந்தாதியிலையும், திருமழிசை ஆழ்வாரால் திருச்சந்த விருத்தத்திலையும், திருமங்கை ஆழ்வாரால் பெரிய திருமொழி மற்றும் பெரிய திருமடல் இதிலெல்லாம் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பாசுரங்களை கொண்டது. இரண்டாம் திருவந்தாதியில் இந்த திருக்கோவிலுக்கான பாசுரம் பூதத்தாழ்வார் அருளியது. உற்று வணங்கி தொழுமின் உலகேழும் முற்றும் விழுங்கும் முகில்வண்ணன் பற்றி பொருந்தாதான் மார்பிடந்து பூம்பாடகத்துள் இருந்தானை ஏத்தும் என் நெஞ்சு அப்படிங்கிறாரு. பிரளய காலத்தில் 7 உலகத்தையும் விழுங்கின அசதியில், நரசிம்மாவதாரத்தில் இரண்யனை பிளந்த அசதியில் இந்த பாடகத்தில் வந்து எழுந்தருளியிருக்கும் பெருமாளை ஏத்தும் என் நெஞ்சு வணங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம திருக்கோவில் கருடாழ்வார் சன்னிதானத்தில் தரிசனம் பண்ணிக்கிறோம். நேராக மூலவர் சன்னிதானம். பாண்டவதூத பெருமாளை ஸ்ரீகிருஷ்ணரை ஜனமேஜயருக்கு காட்சி கொடுத்த விஸ்வரூப தரிசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்தல புராணத்தை சிந்தித்து கொண்டே நம்ம இந்த திருக்கோவிலை வலம் வரலாம். இப்போ வந்து கோவிலுக்குள்ளே மகா மண்டபத்துக்குள்ளே போக போகிறோம். மூல முதல்வன் தும்பிக்கை ஆழ்வார் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறத பார்க்குறோம். இந்த மண்டபம் முழுவதும் பாசுரங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோவில் 48வது திவ்ய தேசமாகும். மூலவர் சன்னிதானம் கிட்ட வந்துட்டோம். பாருங்க, துவார பாலகர்கள் பாண்டவ தூத பெருமாளை ஸ்ரீகிருஷ்ணரை தரிசனம் பண்ணிக்கிறோம். 25 அடி உயர பெருமாள் அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்த திருக்கோலம். ஸ்ரீகிருஷ்ணர் வலக்கரம் அபயஹஸ்தம், இடது கரம் வரதஹஸ்தம், இடது காலு பாதம் ஊன்றிய நிலையில் தரிசனம் தராரு. விஸ்வபாத யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்சவமூர்த்தி ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீகிருஷ்ணரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். பக்கத்திலேயே ஆழ்வார்கள் சன்னிதானம், சிறப்பான தரிசனம்.
ஸ்ரீகிருஷ்ணர் தரிசனம் முடிஞ்சு வெளியில் வந்தால் பாருங்க, இந்த திருக்கோவில் பிரார்த்தனை முறைகளையும் இந்த திருக்கோவிலுக்கான பாசுரங்களையும் மிக அழகாக பதிச்சிருக்காங்க. இப்போ நம்ம திருக்கோவில் பிராகாரம் வலம் வருவதை தொடர்வோம். பாருங்க, திருவாய்மொழி மண்டபம் உற்சவ காலத்தில் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்க முடிகிறது. பிராகாரம் வலம் வரும்போது இந்த திருக்கோவில் வாகனங்களையும் தரிசனம் பண்ண முடிகிறது. இந்த திருக்கோவில் விமானத்துக்கு பத்ர விமானம் அப்படின்னு பேர். நம்ம இந்த ஸ்தல புராணத்தை சிந்திக்கலாம். பாண்டவர்கள் வனவாசம் அஜ்ஞாதவாசம் முடிஞ்சு வந்து தங்களுக்கான ராஜ்யத்தை திரும்பி பெறுவதற்காக உலூகனை தூத அனுப்புகிறாங்க. அந்த தூது வெற்றி தராதப்ப அடுத்ததாக ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுக்காக தூது போகிறாரு. நம்ம வில்லி பாரதத்தை வரிகளில் இந்த தூதை பற்றி பார்க்கலாம். பிரதட்சணத்தில் நம்ம இப்போ ஸ்ரீ ருக்மிணி தாயார் சன்னிதானத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, மகாலட்சுமி கஜலட்சுமி மாதிரி சிறப்பான நுழைவு வாயில் அலங்காரங்களை பார்க்குறோம். ஸ்ரீ கிருஷ்ண காயத்ரி மந்திரத்திலேயே இந்த ருக்மிணி தாயாரோட சிறப்பு நமக்கு தெரியும். ஓம் தாமோதராய வித்மகே ருக்மிணி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாது. தாயார் சன்னிதானத்தில் சிறப்பான தரிசனம். பாண்டவர்களுக்காக ஸ்ரீ கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்துக்கு தூது வராரு. அவரை வரவேற்கிறதுக்கு துரியோதனன் போகிறத கூட சகுனி தடுத்துடுறாரு. ஸ்ரீ கிருஷ்ணர் விதுரன் இல்லத்தில் தான் தங்குறாரு. அடுத்த நாள் கௌரவர்கள் சபைக்கு போய் பாண்டவர்களுக்கான ராஜ்யத்தை கொடுக்கும்படி கேட்கும்போது, ஈ இருக்கும் இடமெனினும் இப்புவியில் யானவர்க்கு அரசினி கொடேன் அப்படின்னு துரியோதனன் ஒரு ஈ இருக்கிற அளவு கூட இடம் கொடுக்க மாட்டேன்னு மறுத்துடுறான். துரியோதனன் பாண்டவர்களோட குருட்சேத்திரத்தில் யுத்தம் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு தூணில் அடித்து சத்தியம் பண்ணுறான். பீஷ்மர், விதுரன், கிருபாச்சாரியார் எல்லாரும் எவ்வளோ அறிவுரை சொல்லியும் துரியோதனன் பாண்டவர்களுக்கு ராஜ்யம் கொடுக்க முடியாது, நான் யுத்தத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லிடுறான். யாருடைய அறிவுரையும் கேட்காத துரியோதனன் போர்லேயே குறியா இருக்கான். அதை பார்த்து மிகவும் கோபமடைந்த விதுரர் வில்ல முறிச்சிட்டு நான் இந்த போரில் பங்கேற்கலைன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
அன்று இரவு கௌரவர்கள் திருதராஷ்டிரன், சகுனி மற்றும் துரியோதனன் மனது அமைதி இல்லாமல் இந்த கிருஷ்ணரை எப்படியாவது கொன்னுடணும்னு நினைக்கிறாங்க. விகர்ணன் ஒரு தூதுவனை கொல்றது தவறு அப்படின்னு தடுத்த உடனே சகுனியும் துரியோதனனும் ஸ்ரீகிருஷ்ணரை எப்படியாவது சிறைப்பிடித்து மல்லர்களோட போரிட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான திட்டத்தை தீட்டுறாங்க. மாதுலன் உரைத்த மாற்றம் மருகனும் இசைந்து கங்குல் போதிடை அநேக மல்லர் வருக என புகன்று தானும் நீதியின் இருந்து தாழ நிலவரை சமைத்த பின்னர் ஆதி 100,000 போர் அரக்கரை அதனுள் வைத்தான். அடுத்த நாளைக்கு காலம்பர ஒரு தூதுவனை அனுப்பி ஸ்ரீ கிருஷ்ணரை மட்டும் கௌரவர் சபைக்கு வருமாறு அழைக்கிறாங்க. தன் பெரும் சேனை நிற்க தன் துழாய் அலங்கலானும் இன்புற நகைத்து வேந்தர் இருந்த பேரவையின் எய்த மின்புணர் துவஜ நாகவிடம் நிகர் மனத்தினானும் அன்பொடு திகிரியானை அதன்மிசை இருக்க என்றான். துரியோதனன் ஸ்ரீகிருஷ்ணரை தனியாக சபைக்கு வரணும்னு சொன்னதுனால தன்னை சார்ந்தவர்கள்லாம் வெளியில காத்திருக்கும் போது துளசி மாலை அணிந்த ஸ்ரீகிருஷ்ணர் புன்னகை புரிந்தபடி கௌரவர் சபைக்கு வராரு. பாம்பையே கொடியாக உடைய மனமும் பாம்பையுடைய விஷத்தை போல உடைய துரியோதனனுடைய சபைக்கு ஸ்ரீகிருஷ்ணர், சக்கராயுதத்தை உடைய திகிரியான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்தவுடனே துரியோதனன் அதன்மிசை இருக்க என்றான். அங்கே போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆசனத்தை காமிக்கிறான். அந்த ஆசனம் எப்படிப்பட்டதுன்னா, இறைவன் எழில் கதிர் மணிகள் அழுத்திய தவிசின் இருத்தலுமே நெருநெரணக்கொடு நிலவரையில் புக நெடியவன் அப்பொழுதே மரளி எனத்தகு நிருபன் இயற்றிய விறகை மனத்துணரா முருகு சினத்துடன் அடி அதலத்துற முடி ககனத்துறவே. அழகும் ஒளியும் பொருந்திய ரத்தினங்களும் மணிகளும் பதிக்கப்பட்ட அந்த ஆசனம் இறைவன் ஸ்ரீ கிருஷ்ணர் அமர்ந்த உடனே நெரு நெருன்னு முறிஞ்சு போய் அதில் இருக்கிற பிரம்பெல்லாம் முறிஞ்சு ஆசனம் வந்து கீழே இருக்கிற நிலவரையில் போகிறத உணர்ந்த உடனே அந்த நெடியவன் அந்த பெருமாள் மரளி என தகு நிருபன், யமனை விட கொடுமையான இந்த துரியோதனன் செய்த செயலை உணர்ந்து மிகுந்த கோபத்துடன் அடி அதலத்துற முடி ககனத்துறவே நிமிர்ந்தனன். தன்னோட திருவடி பாதாளத்தை தொடரா மாதிரியும் தன்னுடைய திருமுடி ககனத்தை வானத்தை தொடரா மாதிரியும் நிமிர்ந்தனன். துரியோதனன் சதி திட்டம் தீட்டி ஸ்ரீ கிருஷ்ணருக்காகவே தனியாக ஒரு பொய்யாசனம் அமைத்து அவரை வந்து நிலவரையில் இறக்கி அங்கே வந்து சிறை வைக்கிறதுக்கு ஏற்படுத்தின திட்டம்தான் அந்த ஆசனம்.
நம்ம இந்த திருக்கோவில் பிராகார வலத்தில் இப்போ கோவில் தீர்த்தம் கிட்ட வந்திருக்கோம். மத்ஸ்ய தீர்த்தம் இது. இங்கே தவம் இருந்து தான் ஜனமேஜயர் ஸ்ரீ கிருஷ்ணருடைய விஸ்வரூப தரிசனம் பெற்றாரு அப்படிங்கிறது ஸ்தல புராணம். இந்த திருக்குள கரையில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னிதானம், காஞ்சி சங்கரமடம் சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி காலத்தில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. பக்தர்கள் எப்பயும் இந்த சக்கரத்தாழ்வார் சன்னிதானத்தில் வலம் வந்து கொண்டே இருப்பாங்களாம். அப்படியே சக்கரத்தாழ்வார் சன்னிதானத்துக்கு பக்கத்தில் பார்த்தா பசுமடம் இருக்குது. கோபாலகிருஷ்ணர் கோவில் இல்லையா, கட்டாயமாக பசுமடம் இருக்கும். நம்ம அந்த கிருஷ்ணன் தூதுல அடி அதலத்துற முடி ககனத்துற கிருஷ்ணன் ரூபம் எடுத்தவொடனே என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். அஞ்சினம் அஞ்சினம் என்று விரைந்து உயர் அண்டர் பணிந்திடவும், துஞ்சினம் இன்று என வன் பணியின் கிளை துன்பம் உழந்திடவும், வஞ்ச மனம் கொடு வஞ்சகன் இன்று இடு வஞ்சனை நன்று இது என நெஞ்சில் வெகுண்டு உலகு ஒன்றுபடும்படி நின்று நிமிர்ந்தனனே. துரியோதனனோட இந்த வஞ்சக செயலால சினம் கொண்ட ஸ்ரீகிருஷ்ணர் நிமிர்ந்து கொண்டே போக, அதாவது விஸ்வரூபத்தை பெருசாக்கிண்டே போக என்ன ஆறுதுன்னா, வானவர்கள் எல்லாம் அஞ்சினம் அஞ்சினம்னு பயந்து போய் கிருஷ்ணர் சரணடைந்தாங்களாம். அதே மாதிரி பாதாள லோகத்தில் இருக்கிற உயிரினங்கள்லாம் இனிமேல் நம்மளால இந்த பாரத்தை தாங்க முடியாது, நம்ம கட்டாயமாக இறந்து விடுவோம் அப்படின்னு நடுங்கி துஞ்சினம் துஞ்சினம்னு துயரப்பட்டாங்களாம். இந்த மாதிரி உலகு ஒன்றுபடும்படி நின்று நிமிர்ந்தனன் விஸ்வரூபம் எடுத்தாரு ஸ்ரீகிருஷ்ணர். ஆயிரம் ஆயிரம் கைகளை உடைய அந்த விஸ்வரூபம் எடுத்த ஸ்ரீகிருஷ்ணர் நிலவரையில இருந்த மல்லர்களையும் அரக்கர்களையும் வீழ்த்தினாரு. அன்றைக்கு ஹஸ்தினாபுரத்தில் பாண்டவ தூதராக ஸ்ரீகிருஷ்ணர் கொடுத்த விஸ்வரூப தரிசனம், அப்புறம் ஜனமேஜயருக்கு இந்த ஸ்தலத்தில் கொடுத்த தரிசனம். இன்னைக்கு நம்ம திருப்பாடகத்தில் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவை விஸ்வரூபமாக தரிசனம் பண்ணோம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. SRIRAMAJAYAM.